அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபைசா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இப்போ நடந்துக்கிட்டு இருக்க சமீப காலமாக இப்போ மனசை ரொம்ப உறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். டிவி ஓப்பன் பண்ணாலும் சரி, பேப்பரை எடுத்தாலும் சரி, அல்லது சோஷியல் மீடியா எங்கே பார்த்தாலும் இப்போ நம்ம மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னா அது pollachi news தான் இப்போ ஓடிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்க்கும்போது மனசெல்லாம் வந்து ரொம்ப கவலையாகுது. ஸோ இனிமேல் எந்த பிரச்சனை நம்ம வீட்டில் நடக்கக்கூடாதுன்னா ஒவ்வொரு தாய்மார்களும் சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். டீனேஜ் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ப்ராப்ளம் என்னென்னா ஹார்மோன் வந்து சேஞ்ச் ஆகிறதுனால நிறைய விஷயங்கள் உடல் ரீதியாகவே அவங்க வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை வரும். ஸோ இந்த டைமில் தான் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பெற்றோராகிய நாம தான், ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து ரொம்ப பக்கத்தில் அரவணைச்சி நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டிலேருந்தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்ம பிள்ளைங்களை ஒழுங்காக நம்ம வளர்த்தோம்னா ஏன் அந்த பிள்ளைங்க இந்த மாதிரி தப்பு பண்ண போகுதுங்க? ஸோ நம்ம எத்தனையோ பெற்றோர்கள் பாவம் வெளியில் சொல்ல முடியாமல் இப்போ வேதனையில் உட்காந்துட்டு இருக்காங்க. இனிமேல் அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண்களும் தான் தயவு செஞ்சு அதை முடிவு பண்ணணும். அது மெயினாக டீனேஜ் பெண்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்கள் குழந்தைங்க கிட்ட நல்ல ஒரு அன்பாக பேசி புரிய வைக்கணும். அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் அவங்களுக்கு பின்னாடி நீங்கள் இருக்கணும். அதுக்காக நீங்கள் வாட்ச்மேன் மாதிரியோ அல்லது போலீஸ் மாதிரியோ அவங்க பின்னாடியே வச்சுட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டாக பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைங்களும் போமா அவன் வேலையை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு க்ளோஸாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் பழகணும். என்ன விஷயங்கள் ஸ்கூலில் நடந்திருக்கோ அந்த விஷயத்தை வீட்டில் வந்த உடனேயும் சொல்ல சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி ஏதாவது ஒரு டீனேஜ் பொண்ணுங்களுக்கு பசங்களோட ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை வந்து ரொம்ப பெருசுப்படுத்துறாதீங்க, ரொம்ப டென்ஷன் ஆகி கத்தாதீங்க. ஸோ சாதாரணமாக அந்த பிள்ளைங்க கிட்ட அன்பாக எடுத்து சொல்லுங்கள். இது முழுக்க முழுக்க ஏன் தாய்க்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா மற்றவங்களை விட உங்கள் குழந்தைங்களுக்கு அக்கறை அதிகமாக இருக்கிறது ஒரு தாய்கிட்ட தான். ஒரு அந்நிய ஆண்களோட பழகும்போது உங்கள் பொண்ணுங்களுக்கோ அல்லது அந்நிய பொண்ணுங்களோட பேசும்போது உங்கள் பசங்களுக்கும் ஏற்படுகின்ற ஹார்மோன் மாற்றங்கள் வந்து கொஞ்சம் இதாக தான், ஈர்ப்பாக தான் இருக்கும். ஏன்னா புதுசாக நம்ம பழகும்போதும் சரி அந்த ஒரு ஈர்ப்பு வரும். ஸோ அந்த மாதிரியான ஸ்டேஜில் அதை வந்து நீங்கள் பசங்களுக்கு அன்பாக புரிய வைங்க. யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட இந்த அளவுக்கு தான் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் சொல்லி புரிய வைங்க.
வெளுத்ததெல்லாம் பாலுன்ட்டு நீங்களும் நம்பாதீங்க, உங்கள் பிள்ளைங்களே நம்ப விடாதீங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து நான் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிறேன், இதில் எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ இருந்தாலும் அவங்களோட லிமிட் எதுன்றதை நீங்கள் புரிய வைக்கணும். அதாவது அந்நிய ஆண்களோட லிமிட் நீங்கள் வந்து இதோட தான் இருக்கணுமே தவிர இதுக்கு அடுத்ததாக போனீங்கன்னா கட்டாயமாக ஷைத்தான் உள்ளே வந்து பூந்துடுவான். முன்னாடிலாம் ஒரு வீட்டில் ஒரு வயசுக்கு வந்துருச்சுன்னா பிள்ளைங்க பருவம் அடைஞ்சிட்டாங்கனாலே சில விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு, இப்படிலாம் இருங்கம்மா அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வந்து அந்த பெற்றோர்களே வந்து என் பிள்ளைங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு அசால்ட்டாக விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி யாருமே நினைக்காதீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய கடமை உங்கள் பிள்ளைங்களுக்கு கட்டாயமாக சொல்லி வைக்கணும். அதாவது அது ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் 13 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களை நீங்கள் அவ்வளவும் கண்காணிச்சிக்கிட்டே இருங்க. இப்போ உள்ள காலத்தில் பிள்ளைங்க வந்து ஃபோனை ரொம்ப ஈஸியாக எல்லா விஷயமே அவங்களுக்கே தெரியுது. நம்மளை விட நிறைய விஷயங்கள் தெரிகிறதுனால தான் பெரிய பிரச்சனையாகுது. உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படுதா உடனே அவங்க சர்ச் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட கேட்க மாட்டேன்றாங்க, அவங்களே சர்ச் பண்ணுறாங்க. ஸோ அது மூலமாக 4-5 விஷயங்கள் அதை மட்டுமே பர்டிகுலராக நமக்கு வந்து யூடியூபோ கூகுளோ எதுவும் காமிக்காது. ஸோ அது கூட நிறைய விஷயங்கள் காமிக்கும். ஸோ உங்கள் குழந்தைங்கள நீங்கள் வந்து நல்லா கவனமாக இருக்கணும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃப்ரீயாக மனசு விட்டு பேசுகிற மாதிரி குழந்தைங்க கூட உட்காந்து பேசுங்க. நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. உடல் மாற்றங்கள்னால் இப்படி தான் இருக்கும், இவ்வளோ மாற்றங்கள் வரும், உன் வயசு பருவம் அடைஞ்சிட்டு இந்த நேரத்தில் இவ்வளோ பக்குவங்கள் தேவை. இல்லைன்னா ஒரு கூகுளில் தேடி தான் பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. அதை விட அதிகமாக அறிவுபூர்வமாக உள்ளவங்க நம்ம தான். ஸோ அந்த தாய்மார்கள் உங்களால் முடிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அழகான முறையில் சொல்லி புரிய வைங்க. இப்போ நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம், அந்த வயசு பிள்ளைங்களை வயசை கேட்டிங்கன்னா நமக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. 13-14 வயசு பிள்ளைங்க sex வீடியோ பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த வயசில் என்ன தெரியும், ஏன்னா தெரியாமல் அதுங்க போகிறது, அதே மாதிரி தெரியாமல் நட்புகளை வளர்த்துக்கிறது தான் மெயின் ரீசன். இப்போ உள்ள சூழ்நிலையில் ஆண்கள் பெண்கள் எல்லாமே சகஜமாக தான் ஒன்றா தான் பழகிட்டு இருக்காங்க. ஸோ ஆணோ பெண்ணோ உங்கள் குழந்தைக்கு தனி மனித ஒழுக்கத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ அந்த ஒழுக்கம் அந்த பிள்ளைங்க கடைப்பிடிச்சாலே போதும், எந்த ஒரு தப்பான வழிக்கும் எந்த பிள்ளைங்களும் போகாது. அதுபோல் குழந்தைங்கள நீங்கள் என்ன ஒரு அவசரம் வெளியில் போகணும் அப்படின்னாலும் நீங்கள் பசங்களை தனியாக விட்டுட்டு போகாதீங்க. அப்படியே எங்கேயாவது ரொம்ப அவசரம் அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க வீட்டில் நம்பிக்கையான ஆட்கள் இருக்கிற இடத்துல மட்டுமே உங்கள் குழந்தைங்கள விட்டுட்டு போங்க. ஸோ யாரையும் நம்பாதீங்க.
ஸோ குழந்தைங்க அடுத்ததாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது ஆடைகளில். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன ட்ரெஸ்ஸாக வாங்கி கொடுக்காதீங்க. நீட்டாக இருக்கணும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கணும், அந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. அதே மாதிரி பிள்ளைங்க வெளியில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ட்ரெஸ்ஸில் கவனமாக வச்சிங்க. கொஞ்சம் நீட்டாக இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு நீங்களும் வெளில அழைச்சிட்டு போங்க. வீட்டில் இருக்கும்போது கூட சொல்கிறதுக்கே ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் என்னென்னா, அந்த தாய்மார்கள் நைட்டி போடுறாங்க. இப்போ காலையிலேருந்து நைட் வரைக்கும் நைட்டி போட்டுருக்காங்க. ஏன்னா வேலை அதிகமாக செய்யும்போது ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நைட்டிலையும் ரொம்ப கவனமாக இருந்துங்க. ஏன்னா அது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இன்ஸ்கர்ட்டே போடுறது கிடையாது. ஸோ இன்ஸ்கர்ட் போடாமலே வெளியில் வந்து நிற்கிறீங்க, அப்படியே வெளிச்சத்தில் பார்க்கும்போது பட்டு பட்டுன்னு அப்படியே அசிங்கமாக தெரியுது. அடுத்ததாக மெயின் ரீசனே சோஷியல் மீடியாலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. Facebook, Twitter, Instagram, Skype, WhatsApp, TikTok அப்படின்னு எவ்வளவோ சோஷியல் மீடியா அப்படியே போயிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டு வெளியில் வாங்கன்னா அது முடியவே முடியாது. ஸோ இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட்லையும் வந்து நீங்கள் எந்தெந்த அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கவனமாக வச்சுங்க.
ஸோ ஆடை விஷயங்களில் கொஞ்சம் நல்லாவே கவனம் செலுத்திக்கிட்டிங்கன்னா அந்த வயசு பிள்ளைங்க இருக்கும்போது அவங்க பெற்றோர்களை பார்த்து தான், நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்து தான் தெரிஞ்சுப்பாங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப ரொம்ப நெருங்கின நண்பர்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இருந்தால் மட்டும் ஒரு ப்ரைவசி செட் பண்ணி அதுக்குள்ளே இருந்துங்க.
ஸோ நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகள் வராது.
அவங்களோட மியூச்சுவல் ஃப்ரெண்டு, அவங்களோட மியூச்சுவல் ஃப்ரெண்டுன்ட்டு உள்ளே வர்றவன் தான் வந்து பிரச்சனையாகவே வருது. ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்கள அந்த மியூச்சுவல் ஃப்ரெண்டெல்லாம் ஆட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துங்க. சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணாமல் ஜஸ்ட்டு அதுக்குள்ளே லிமிட் என்னன்றதை பார்த்துங்க. ஏன்னா அது ஒரு பிக் பாஸ் வீட்டுக்கு சமமானது அந்த சோஷியல் மீடியா. நீங்கள் என்ன செஞ்சாலும் அது உலகமே பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அவசியமான விஷயங்களுக்கு மட்டுமேனா நீங்கள் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சோஷியல் மீடியாவை நீங்கள் பொதுவாகவே யூஸ் பண்ணிக்கலாம். சோஷியல் மீடியாவே சில பேர் யூஸ் பண்ணாமல் இருப்பீங்க. ஆனால் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களுக்கு வந்து ராங் கால் வருது அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ராங் கால் வந்துச்சுன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பேசுவாங்க, அவங்கள்ட்டே வந்து தொடர்ந்து பேசணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் தைரியமாக பேசுங்க. நீங்கள் பயந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் அது பலம். அதனால் எதுவாக இருந்தாலும் ரெண்டு வாட்டி பேசுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ஆக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துருவாங்க. அதுபோல் ஃபேஸ்புக்லேயோ அல்லது மற்ற சோஷியல் மீடியாவில் உங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக அன்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னீங்கன்னா அவங்கள நம்பவே நம்பாதீங்க. அவன் தான் உங்களை நாசம் பண்ணுறதுக்கு தூண்டில் போட்டுட்ருக்கான்னு அர்த்தம். உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ உன் அண்ணனுக்கோ உன் தம்பிக்கோ கூட பிறந்தவனுக்கு இல்லாத அக்கறை அவனுக்கு என்ன அக்கறை? ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அவனுக்கு என்றைக்குமே அந்த அக்கறையில் நம்பாதீங்க.
இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பெண்களும் ஏமாந்து போகிறதுக்கு ரீசன் மற்ற புதுசாலாம் போகல, நீ வந்து இடம் கொடுக்க போய் தான் அங்கே வந்து உள்ள எல்லாமே நடந்திருக்கு. அதனால் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்றதை நல்லாவே புரிஞ்சுக்கணும். சில சீரழிஞ்ச பெண்கள் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அந்த பையன் நியூஸில் போட்டு போட்டு காமிச்சிட்ருக்கான், உன்னை நம்பி தானே வந்தேன் அப்படின்றான். ஸோ உங்கள் ஆம்பளை பிள்ளையை பெற்றவங்களுக்கு சொல்கிறேன், அந்த பிள்ளையும் வந்து நீங்கள் நல்லா வளர்த்துருந்தீங்கன்னா ஏன் அந்த பிள்ளை உங்ககிட்ட வரும்போது, ஒரு பொம்பளை பிள்ளை வரும்போது அதை எப்படி பக்குவமாக பார்க்கணுன்ற ஒரு மனசாட்சி இல்லாமல் ஒரு துரோகம் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி ரொம்ப நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்கம்மா. ஸோ இவ்வளோதான் சொல்லலை, இதுக்கு மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு வெளியில் வராத விஷயங்கள் கூட நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஆரம்ப ஸ்டேஜில் யாரும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் ஸோ அவங்க வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பயந்து பயந்து அவங்களுக்கு அடிபணிஞ்சு போயிடாதீங்க. எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு வெளியில் வாங்க. ஏதாவது உங்கள் ஃபோட்டோஸோ வீடியோஸோ ஏதாவது வச்சு மிரட்டினா தைரியமாக நீங்கள் எதிர்த்து பேசுங்க. போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட கொடுத்து அதை வந்து சால்வ் பண்ணுங்கள். எந்த ஒரு தவறான முடிவுக்கும் இனிமேல் போகாதீங்க. உங்கள் குழந்தைங்கள நல்ல முறையில் பார்த்துக்குங்க. அதுமாதிரி கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அந்த மாதிரி தான் பழகுங்க எல்லார்கிட்டேயும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன tips எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறையவே சொல்லிட்டு போகலாம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வீடியோ பதிவாக நான் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.